அனைவருக்கும் வணக்கம். மிதுன லக்கினக்காரங்களுக்கு கருப்பசாமியுடைய வழிபாடு எப்படிப்பட்டதாக இருக்கும், அதைப்படி வந்து பாரு. இப்போ இந்த மிதுன லக்கினக்காரங்களுக்கு இலுப்பையடி கருப்பர், இந்த இலுப்பையடி கருப்பர் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேணும்னா இப்போ நான் சொல்கிறக்கூடிய விஷயத்தை மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க. இந்த மிதுன லக்கினக்காரங்களுக்கு இலுப்பையடி கருப்பர் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும்னா புதன்கிழமை அன்று அர்ச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய சம்மங்கிப்பூ, சம்மங்கிப்பூ, மல்லிகைப்பூ, கனகாமரப்பூ, இந்த பூக்களால் அர்ச்சனை பண்ண வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காதல் வசியம் உங்களுக்கு நல்லபடியாக அமைய வேண்டுமா? காதலை இடையூறுகள் இருக்குதா? இல்லை நான் ஒரு பெண்ணை பார்த்தேன், அந்த பெண் வந்து என்னையை பார்க்கணும் அப்படின்னு என்ன உங்களுக்குள்ளே உதயமாகிறதா? அப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செந்தாமரை பூக்களை கருப்பசாமிக்கு பயன்படுத்தினா காதல் வசியமாகுமா? நிச்சயம் ஆகும். காதல் வசியத்துக்கு மட்டும்தான் இந்த கருப்பசாமியை வந்து பிடிக்கணுமா? மற்ற வசியத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமியை வந்து பிடிக்கக்கூடாதா? பால் பாயாசம், பால் அவல் பாயாசம், அதாவது பாலில் பால் பாயாசம் தனியாக பண்ணிக்கலாம். இல்லை பாலோடு சேர்த்து அவலும் ஊற வச்சு பால் அவல் பாயாசமாக நீங்கள் பண்ணி கருப்பசாமிக்கு நெய்வேத்தியமாக படையல் ப பண்ணிங்கினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் உண்டாகும் அப்படின்னா, முதல் இடத்துலையுமே இந்த மிதுன லகினக்காரங்களுக்கு தொழில் ஒரு போராட்டமாக இருக்கும். அந்த தொழில் உங்களுக்கு நல்லபடியாக அமையுமானா நிச்சயம் அமையும். வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? நல்லபடியாக அமையுமா? நான் நிச்சயம் வேலை வாய்ப்புக்கு நல்லபடியாக அமையும். பெருமா வந்து பார்த்தா இந்த மிதுன லகினக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து இந்த மிதுன லகினக்காரங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போது அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த இலுப்பையடி கருப்பர் ஒரு தீர்வு கொடுப்பாரானா நிச்சயம் கொடுப்பார். ஆச்சுங்களா? அப்போது சின்ன சின்ன பிரச்சனை இருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நான் சொல்கிறக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. வெறும் சிம்பிளான பரிகாரம் தான். பூ, அச்சனை பூ, நெய்வேத்தியம் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலை நேரத்தையும் எடுத்துக்கலாம், மாலை நேரத்தையும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் எந்த நேரத்தை நீங்கள் எடுத்து இந்த இலுப்பையடி கருப்பருக்கு நான் சொல்கிற மாரி வந்து செஞ்சீங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து போனால் அங்களை பங்காளி பிரச்சனைகள், இவங்க எல்லாமே உங்கள்கிட்ட வசியமாவாங்கன்னா நிச்சயம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டு. செய்து பாருங்களே, முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு புரியும். அப்போ இந்த மிதுனராசிக்காரங்க என்ன பண்ணணும், கருப்பசாமி எப்படி பிடிக்கணும், எந்த வித விதமாக பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த தெய்வத்துக்கும் நீங்கள் ஒரு வசியம், அந்த வசியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா இதுதான் சிம்பிளான லாஜிக். அச்சனை பூக்கள், நைவேத்தியங்கள் இதை வைத்து ஒரு தெய்வத்தை தன் வசப்படுத்துறதுக்கு அருமையான ஒரு மருந்து கிடையவே கிடையாது. நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். மற்றவங்க மாறாங்களோ இல்லையோ, நீங்கள் மாறுவீங்க. என்ன நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும். அது கருப்பசாமி அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு மறந்துடாதீங்க. இலுப்பையடி கருப்பர், இலுப்பையடி கருப்பர். ஏன் இந்த இலுப்பையடி கருப்பர் கருப்பர் ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இந்த இலுப்பை மரம் சொல்லக்கூடிய மரம் அடி ஆணி வேரிலிருந்து நுனி இலை வரைக்கும் ஒரு மருந்து தான். அந்த மருந்து மக்களுக்கு எந்த எந்த வகையான பிரச்சனையும் இல்லை. இப்போ குடும்பத்தில் வந்து பணம் தீராத பிரச்சனையாக இலுப்பை எண்ணெயால் தீபம் போடுங்க சொல்லுவோம். பெரும்பாலும் எல்லா ஆன்மீக சம்மந்தப்பட்ட நபர்களும் இலுப்பை எண்ணெயில் தீபம் போடுங்க, இலுப்பை பூவாரில் அர்ச்சனை பண்ணுங்க, இலுப்பை மரம் பட்டையா இதை சாப்பிட்டா உங்களுக்கு வகையான வியாதிகள் உங்களுக்கு குணமாகும். அப்போ அப்படிப்பட்ட மரத்துக்கு கீழே ஒரு துடிதான தெய்வம் சொல்லக்கூடிய கருப்பசாமி அங்கே இருந்தாருன்னா என்ன ஆகும்? ரெட்டை பவர். அந்த ரெட்டை பவர் வந்து பணம் என்ன ஆகும்? உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு உங்களுடைய காரியம் பூர பூரணமாக முற்றிலும் வெற்றி அடைகிறதுக்கு இது இலுப்பையடி கருப்பறை உங்களுடைய கைவசம் இருந்தாவே அவருடைய அருளாசி உங்களுக்கு பின்தொடர்ந்தே வரும். செய்து பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. நன்றி.